சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜெயகுமார் மேலே ஒரு வழக்கு ஓ- ஓடிக்கிட்டு இருந்தது. தெரியும், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். உள்ளாட்சி தேர்தல் போது வந்து கள்ள ஓட்டு போட வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு திமுக பிரமுகர் நரேஷ்குமார் அப்படிங்கிறவரை அடித்து சட்டையெல்லாம் கழட்டி அப்படியே பின் சைடு கட்டிட்டு வந்தார். கம்ப்ளைண்ட் அவர் மேலே கொடுத்தார். கொடுத்ததுக்கு அவர் பதிலுக்கு வந்து என்னை வந்து அரை நிர்வாணமாக அழைத்து வந்தார், அடித்து அவருடைய ஆதரவாளராக அடித்து அடிச்சுட்டு வந்தார், இப்படி வந்து கூப்பிட்டு வந்தார் அப்படின்னு சொன்னோன்னா ஜெயகுமார் மேலே வழக்கு பதிஞ்சு உடனே அவரை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. வீட்டுக்கு போனப்போ போலீஸார் வீட்டுக்கு போனப்போ கைலியோட இருந்தார். யோ கைலியை கழட்டிட்டு வரையா அப்படின்னு ஏறு அப்படியே வண்டியில் ஏறுன்னு சொல்லி வண்டியில் ஏற்றிட்டு போயிட்டாங்க. ஜெயக்குமாருக்கு அப்போ வந்து பயங்கரமான த்ரில்லு, நம்ம பின்னாடி பெரிய இயக்கம் இருக்குது, எடப்பாடி பழனிசாமி இருக்கார், அப்போ ஓபிஎஸும் கூட இருந்தாருன்னு. அதனால் வந்து பெருசாக அவர் வந்து யோசித்தார். சரி நமக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குடா அப்படிங்கிற மாதிரி அவர் யோசித்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா யாருமே எட்டி கூட பார்க்கல. ஜெயக்குமாரை கைது பண்ணி உள்ளே கொண்டு போய் போட்ட பிறகு கூட யாரும் எட்டியே பார்க்கல. சென்னையில் இருக்க மாவட்ட செயலர் கூட வரல. அவருக்கு வந்து ஜெ ஜெயிலில் இருந்து கோர்ட்டுக்கு வரும்போது கூட பார்த்திங்கன்னா யாருமே ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறவர் கூட மரியாதை நிமித்தமாக கூட வந்து கோர்ட் வாசலில் கூட இருந்து பார்க்கவே இல்லை. ஆதரவாளர் பெருசாக கோஷமும் போடலை. இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு ஜெயக்குமாருக்கு. என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசித்து அழுகவே ஆரம்பிச்சிட்டார் மனுஷன். எடப்பாடி பழனிசாமி என்னை வந்து பார்க்கல, கட்சிக்காரன்னு எவனும் கண்டுக்கவே இல்லை, இப்படியே போனால் கட்சி என்னத்துக்கு ஆகுறது அப்படிங்கிற மாதிரி அவர் புலம்ப ஆரம்பிச்சிட்டார். உங்களை நம்பி தானேயா நான் திமுக காரனை சட்டையை கழட்டினேன், இப்போ ஏன் சட்டையை கழட்டி விட்டாங்களையா, என் டவுசரையும் கழட்டிட்டாங்களையா, என்னையா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அவரும் நினைக்க ஆரம்பித்தார். ஆனால் வந்து நீதிபதிகள் வந்து அந்த வழக்கில் வந்து விசாரிச்சுட்டு ஜெயக்குமாரை வந்து ஜாமீன் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அந்த இது வந்து திருச்சி கண்டோன்மெண்ட் காவல் நிலையத்தில் போய் தினம் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொன்னார். திருச்சியில் வந்து தங்கியிருந்தார். தங்கிட்டு அவர் வந்து கையெழுத்து போட வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கும்பல் வரும். அது வெல்லமண்டி நடராஜன் அப்போ மாவட்ட செயலாளர் இருந்தாரா, அதனால் வந்து அவர் கும்பலை கூட்டிக்கிட்டு இருந்தார். ஜெயக்குமார்ட்ட ஒரு நல்ல பேர் வாங்கணும்னு சிலர் வந்து நிறைய முயற்சியெல்லாம் பண்ணாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் பதினாலாம் தேதி திருச்சி கண்டோன்மெண்ட் காவல் நிலையத்தில் வந்து அவர் கையெழுத்து போட வந்தப்போ பார்த்திங்கன்னா அவருடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அதிமுக காரங்க, ஜெயக்குமாரோட ஆதரவாளர்கள் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். அப்போ வந்து என்ன செய்கிறாங்க, காவல்துறைக்கு எதிராகவும் முதலமைச்சருக்கு எதிராக வந்து மிகப்பெரிய ஒரு கோஷங்கள்லாம் எழுப்புறாங்க. கண்டோன்மெண்ட் காவல் நிலையத்துக்கு எதிரே இந்த மாதிரி ஒரு கோஷம்லாம் எழுப்புனா இப்போ காவல்துறை என்ன செய்வாங்க? அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. நீதிமன்றம் வந்து ஜாமீன் கொடுத்துருக்கு, திருச்சி கண்டோன்மெண்ட் காவல் நிலையத்தில் போய் கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. கையெழுத்து போட வரவர் ஒரு இரநூறு முந்நூறு பேரை கூட்டிகிட்டா வருவார். நான் கூப்பிடவே இல்லைங்க, அவங்களாம் என்னை தேடி வராங்கங்க, என்னுடைய ஆதரவாளர்கள் அப்படிங்கிற மாதிரி ஜெயகுமார் பேசிட்டு. சென்னையிலேயே அவருக்கு பெருசாக ஆதரவு இல்லை, கூட ஒரு நாலு பேர் தான் சுற்றுறாங்க. இங்கே திருச்சியில் வந்து அவருக்கு ஆதரவு இருக்குமா? இல்லை அவருக்கு. ஆனால் அவர் வந்து என்னென்னா ஒரு கும்பலை காட்டி ஒரு மாதம் காட்டணும், எங்களை கைது பண்ணிங்கன்னா கும்பல் கும்பலாக வந்து ஸ்டேஷனே நாங்கள் முற்றுகையிடுவோம், காவல் நிலையத்தை நாங்கள் முற்றுகையிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அளப்பறையை காட்டணும்னு நினச்சார். ஆனால் என்னாச்சு, அவங்க வந்து எல்லாம் வழக்கு போட்டாங்களா, வழக்கு வந்து இப்போ அது ரத்து செய்ய முடியாமல் கிடந்துச்சு. இன்றைக்கி நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்னிலையில் வந்து அந்த வழக்கு வந்துச்சு. அப்போ வழக்கு வந்தபோது ஜெயகுமார் தரப்பில் என்ன செஞ்சாங்க, அரசுக்கு எதிராகவும் காவல்துறைக்கு எதிராகவும் நாங்கள் இப்போ எங்களுடைய ஆதரவாளர்கள் போட்ட கோஷங்கள் அனைத்துக்கும் மன்னிப்பு கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டு விட்டார். பொத்தாம் பொதுவாக கேட்டு விட்டார். காவல்துறையில் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்ககிட்ட வந்து எங்களை எங்களுக்கு எதிராக பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டாங்க, அரசுக்கு எதிராகவும் முதலமைச்சருக்கு எதிராகவும் வந்து அவங்க பேசுனதுக்கு எதுவுமே மன்னிப்பே கேட்கலையே கேட்கலையா அவங்கள எப்படி நீங்கள் வெளியே ஜாமீனில் வெளியே விடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து காவல்துறை வழக்கறிஞர் வச்சோன்னே நீதிபதி ஜெயச்சந்திரன் ஜெயகுமார் தரப்பை கேட்கும்போது, ஐயா பொத்தாம் பொதுவாக யாரை பற்றி பேசியிருந்தாலும், அரசை பற்றி பேசியிருந்தாலும் சரி, முதலமைச்சரை பற்றி பேசியிருந்தாலும் சரி, காவல்துறையை பற்றி பேசியிருந்தாலும் சரி, அனைத்துக்குமே நாங்கள் வந்து ஒரு மன்னிப்பை கேட்டுக்கிறோம் ஐயா அப்படின்னு தலைக்கு மேலே ஒரு கும்பிடப்பட்டு எங்களை மன்னிச்சிருங்க, விட்டுருங்க எங்களை அப்படிங்கிற மாதிரி ஜெயகுமார் தரப்பில் வந்து ஒரு வருத்தம் தெரிவிச்சிட்டாங்க. அதனால் வந்து நீதிபதி ஜெயச்சந்திரன் என்ன செஞ்சிட்டாரு, வழக்கை ரத்து செஞ்சிட்டார். ரத்து செஞ்சோன்னா ஜெயக்குமாருக்கு இப்போ ஒரு சந்தோஷம் தெரியுதா, முதலமைச்சரை பற்றி அவதூறாக பேசிட்டாரு, அப்புறமா அரசுக்கு எதிராக பேசினது எல்லாத்துக்கும் ஜெயக்குமாரோட பவர் இதுதான். சும்மா பேசும்போது பார்த்திங்கன்னா வீரவசமாக நாங்கள் சிறைக்கு போய் ப பயப்படுறவங்க கிடையாது, சட்டத்தை நீதிமன்றத்தை நோக்கி நாங்கள் நகர்ந்து சட்ட ரீதியாக எல்லாத்தையும் அணுக தயார் அப்படி இப்படின்லாம் வீரவசனம்லாம் பேசுவார். ஒரு சின்ன கேஸ், ஒரு திமுக பிரமுகர் நரேஷ்குமாரை அடித்து புட்டாரு அப்படிங்கிற ஒரு வழக்குக்கு இவர் பட்ட பாடு இருக்குல்ல, பெரும்பாடு. இன்றைக்கி வந்து பொத்தாம் பொதுவாக முதலமைச்சருக்கும் அரசுக்கும் எதிராக கோஷமிட்டது தப்பு, என் கூட வந்தவங்க என்னுடைய ஆதரவாளர்களே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றத்தில் ஒரு மாதிரி கருத்தை தெரிவிச்சிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.